திரு மணிகண்டன், அதிமுகவுடைய வாக்கு வங்கி பாதிக்காது, பாஜக செய்ய நினைப்பதை விஜயை கொண்டு செய்ய முயற்சிக்கிறார்கள் என்று அதிமுக சொல்கிறதே ஏன்?
இல்லைங்க, முதல்ல மரியாதைக்குரிய திரைப்பட நடிகர் திரு விஜய் அவர்கள் தொடங்கியிருக்கிற அரசியல் கட்சிக்கு நம் வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். அதாவது ஒரு நாகரிகமும் கூட. ஏன்னா அரசியல் கட்சிகளை துவங்குவது என்பது ஒவ்வொருவருக்கும் உள்ள ஜனநாயக உரிமை. இதுல வந்து ஏன் துவங்குனாங்க, ஏன் துவங்கல, அது ஆயிரம் காரண காரியம் இருக்கலாமுங்க. ஆனால் அரசியல் கட்சியை துவங்குவது அவருக்கு உரிய ஜனநாயக உரிமை. அந்த உரிமையின் அடிப்படையில தொடங்கி இருக்கின்றார். ஆனால் அந்த கட்சியை வளர்ப்பதோ அல்லது நீங்க சொன்ன தொடக்கத்தில் குறிப்பிட்ட மாதிரி அந்த கட்சி எந்த நிலைமைக்கு போக முடியும்ன்றதெல்லாம் மக்கள் கையில் இருக்குங்க. அதனால மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். இன்னொன்று, அரசியல் களம் என்பது பெருங்கடல். நம்ம சுதந்திர இந்தியாவில குறிப்பா தமிழகத்துல மிகப்பெரிய ஜாம்பவான் தான் பார்த்துட்டோம். எத்தனை கட்சிகள், ராஜாஜி, மபொசி, ஒவ்வொரு தலைவர்களும் உருவாக்கிய இயக்கங்களை, அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகள், பிறகு அது என்ன ஆச்சுன்னு எல்லாமே பார்த்தோம். அப்போ முதல்ல திரு விஜய் அவர்கள் அவருடைய நோக்கங்கள், கொள்கைகள், திட்டங்கள் இதையெல்லாம் எதை முன்வைக்கிறார், என்ன பேசுகிறார் என்பதை பொறுத்தான் மக்கள் மத்தியில அது செல்லும். அதை ஒட்டி தான் நம்ம எல்லாம் விமர்சிக்கணுமே. அப்போ தொடங்கிய உடனேயே வந்து அவர்
மணிகண்டன், அந்த முன்னோட்டம், அந்த மூன்று பக்க அறிக்கை வந்து அதுல சுட்டி காட்டியிருக்காரு, இதுதான் வரப்போகுதுன்னு ஒரு ட்ரைலர் போல. அந்த முன்னோட்டம் வந்து அதுல இருந்து உங்களுக்கு எதுவும் புரியலையா? கொள்கை இதுதான் வரும் அப்படின்னு.
இல்ல, அது அதாவதுங்க, இப்போ ஐயா சொன்னாங்க, அதாவது திமுக வந்து வீழ்த்த முடியாதுன்னு சொன்னாங்க. அதாவது திரைத்துறையிலிருந்து வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், எல்லாருக்குமே தெரியும். ஒரு நம்ம வயசாயிட்டு ஒரு காரணத்துக்காக எல்லாமே அவர் சொல்ல உண்மை ஆயிராது. அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை துவங்கிய போது திமுக ஆளுங்கட்சிங்கிற வாய்ப்பே இழந்தது. அதுக்கான அந்தஸ்தே எல்லாம் போச்சு. அதற்கு பிறகு திரைத்துறையிலிருந்து விஜயகாந்த் அவர்கள் வந்தார், கேப்டன் விஜயகாந்த் வந்தார். அவர் கட்சி துவங்கிய பிறகு திமுகவுக்கு எதிர்கட்சியின் அந்தஸ்தே போச்சு. நான் நினைக்கிறேன் திரு விஜய் அவர்கள் கட்சியை துவங்கிய பிறகு திமுக கட்சியே இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். ஒருவேளை அதிமுகவா அல்லது விஜய் தொடங்குகிற தமிழக வெற்றி கழகமா என்று கூட மாற வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா திமுகவை அவர் குறிப்பிட்டிருக்கிற அந்த மூன்று அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிற அந்த ஒவ்வொரு கருத்துக்களையும் முழுமையா நம்ம எல்லாமே படிச்சு பார்த்தோம். அதுல திமுகவுக்கு 99.9% கருத்துக்கள் அது பொருந்துங்க. ஏன்னா அவர்கள் தான் இத்தனை ஆண்டு 75 ஆண்டு காலத்தில் அண்ணாவுக்கு பிறகு தமிழகத்தில் என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. ஒரு குடும்பத்தின் ஆதிக்கத்தில் ஒரு இயக்கம் இன்றைக்கு கட்டுண்டு கிடக்கிறது. அந்த குடும்பம் என்ன நினைக்கிறதோ, மாமா, மச்சின, அக்கா, தங்கச்சி, அப்பா, மகன், இப்படி ஒரு சாரசாரியா பாரம்பரியமா மன்னர் பரம்பரை மாதிரி இன்னைக்கு அந்த இயக்கம் நடைபெறுகிறது. அதே மாதிரி ஊழல் என்பதை தமிழ்நாட்டு இந்தியாவே சொல்ல ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு இயக்கமும் திமுக தான். அதே மாதிரி ஊழலை ஒரு பல்கலைக்கழகமாகவே மாற்றியவர் கருணாநிதியை சார்ந்த எல்லாருமே. அப்ப இப்படிப்பட்ட திமுக என்கிறது ஒரு இயக்கம் இந்த நாட்டில் இருப்பதற்கு என்ன காரணம்? இப்படி குற்றச்சாட்டுகள் வைக்கிறோமே, ஆனால் திமுக இருப்பதற்கு என்ன காரணம்?
மணிகண்டன், நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனால் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இதுல பேசியிருக்க, இதுக்கு முன்னாடி செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த 2026 தேர்தல் களம் என்பது திமுக தமிழக வெற்றி கழகம் என்றுதான் இருக்கும், அதிமுக சீன்லயே இல்லை அப்படிங்கிறாங்க அவங்க.
அப்ப அது இல்ல இங்க அதாவது ஒரு உள் உணர்வு சொல்லுவாங்க, அதாவது அந்த இன்ட்ரூஷன். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எம்ஜிஆர் துவங்கிய நோக்கம் மிக சரியா போகுது. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் உண்மையிலேயே ஒரு தெய்வீக பிறவி. அவர்கள் பேசுகிறதே சட்டமன்றத்துல எனக்கு பின்னால 100 ஆண்டுகள் இந்த இயக்கம் இந்த நாட்டை, அதாவது கட்சின்னு சொல்ல நாட்டை ஆளும் சொன்னாங்க. நீ எழுதி வச்சுங்க, அந்த பெண்மணியினுடைய உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தை நிச்சயமாக உருப்பெற்று காலம் காலமாக இந்த அதிமுக நீடிச்சே நிற்கும்.
ஆனால் அவர் மறைந்து ஓராண்டுக்குள் நான்காக வாக்கு வங்கி சிதறிட்ட.
இல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து பிறகும் இதே போல 4-5 நாள் உடைந்தது, அதற்கு பிறகும் பிளந்தது, எத்தனை எம்ஜிஆர் இருக்கும் போது வந்ததுங்க. ஆனாலும் ஒரு தலைமையை அதிமுக தொண்டர்களால் தேடி உருவாக்கி கொண்டே இருக்கிறது அதிமுக. அப்ப நீங்க மறைந்த முதலமைச்சர் அம்மாவுக்கு பிறகு இந்த இயக்கம் அழிஞ்சுன்னு நினைச்சாங்க, யார் யார் கையிலே போயிருந்து நினைச்சாங்க. ஆனால் ஒரு எளிய மனிதர், சாதாரண, அவர் யாருன்னே தெரியாது, ஒரு எங்கேயோ ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தோ, சுலபமா ஒரு சின்ன குக்கிராமத்துல இருந்தோ எளிய மனிதர் கை கட்சி போச்சுங்களா. அப்போ இது இயற்கைங்க, இயற்கை விதியே தான். நம்ம சொல்லுவோம் யாரோ கொடுத்தாங்க பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம பேசிக்கலாம், நடைமுறையில் உண்மையா இருக்கலாம். ஆனால் இயற்கை தான் முடிவெடுக்கிறது. விஜயோட வருகை போது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க ஒண்ணு இல்ல, 1989ல 4 முனை போட்டி. நீங்க உங்க தொடக்கத்துல குறிப்பிட்டு சொன்னீங்க, மரியாதைக்குரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவரை அறியாதவர்களை அவர் நடித்தால் சிரிச்சா சிரிப்பாங்க, அழுதா அழுவாங்க. அப்படிப்பட்ட ஒவ்வொரு வாக்காளர் மனதிலும் பதிந்தார் சிவாஜி கணேசன் ஒரு காலத்தால் தான் வந்தார், தவறெல்லாம் இல்லை. ஆனா இவர்களெல்லாம் ஜாம்பவான்கள்லாம் வந்த பிறகும் கூட ஒரு ஒற்றை தலைவியாக புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் வர முடியுது என்று சொன்னா அது காலம் தீர்மானிக்குதுங்க. அப்ப இன்றைக்கு எடப்பாடியார் என்கிற எளிய மனிதரை இந்த காலம் யாரெல்லாம் ஜாம்பவான்கள், யாரெல்லாம் மிகப்பெரிய கதாநாயகர்கள் கற்பனை செய்கின்றோமோ அவர்கள் வந்தபோதும் கூட இவரால் இந்த நாட்டை ஆளுகிற தகுதிக்கு வர முடியும் என்று இயற்கை முடிவு செய்திருக்க காரணம் தாங்க இன்றைக்கு அதிமுக என்கிற இயக்கம் அவர் கையில போயிருக்கு. நான் எழுதி வச்சு சொல்றேன், அதிமுகவுடைய வாக்கு சதவீதத்தையோ
ஆனா 2011 அதே விஜய் மற்றும் அஜித்துடைய ரசிகர்கள்லாம் மறைமுக ஒரு ஆதரவு அதிமுக கொடுத்ததா சொல்றாங்களே.
நீங்க ஒண்ணு சார், நான் வயசு, அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேர்தல் நேரங்களில ஒரு கட்சி செய்கிற தவறை ஒட்டிட்டு இந்த கட்சிக்கு வாய்ப்பே வந்தது. நீ ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு எழுதி வச்சுக்க, நான் அதிமுக 2026 ஆட்சி அமைக்கும்னு சொல்லுவேன். இதுக்கு அதிமுக கடுமையாக உழைக்கிறதா இல்லையோ, திமுக கடுமையாக உழைக்குதுங்க. எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று திமுக தான் நினைக்குதுங்க. திமுக தான் வேலை செய்யுது. நீங்க அன்றைக்கு திரு விஜய் அவர்களோ திரு அஜித் அவர்களோ இன்னொரு நடிகர்களோ உங்களுக்கு தெரியுங்க, அவர்கள் சினிமா துறையில முழுமையா இருந்தாங்க. அப்ப அவர்கள் துறையில் முழுமையான ஆதிக்கம் செலுத்தி அந்த துறையவே செயல்படுத்த முடியாமல் அந்த குடும்பம், திரு கருணாநிதியுடைய குடும்பம் ஆதிக்கம் செலுத்தி சினிமாவை ஒட்டுமொத்தமாக கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. அதற்கு எதிர்துணையாக அனைவரும் சேர்ந்து அம்மா ஆதரிச்சாங்க. உண்மை, மறுக்க முடியாத விஷயம். ஆனாலும் கூட
பேசலாம் சார், தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து முதல் கட்ட பார்வையா எடுத்துக்கிறோம், தொடர்ந்து பேசுவோம். திரு மணிகண்டன், அதிமுகவுக்கு பதட்டம் தெரிகிறது.
சொல்லுங்க.
ஏன் அதிமுகவுக்கு இந்த பதற்றம் என்கிறார் ஜெகதீஸ்வரன்?
இல்ல, நிச்சயமாக இல்லைங்க. அதிமுக எடப்பாடியார் அவர்கள் எந்த கருத்துமே சொல்ல, அதாவது அவர் அந்த மாதிரி எண்ணமுடையவரும் அல்ல. அதாவது யாராவது முதல்ல சொன்ன யார் வேணும் கட்சி ஆரம்பிக்கலாம், அதை குறை சொல்லணும்னா நிறைய பேசுறாங்க அவசியம் அதிமுக இல்லைங்க. திரு ஜெயக்குமார் கூட பொறுமையா அமைதியா தான் பேசினார். அதாவது சரத்குமார், டி ராஜேந்திரன், பாக்கியராஜ், சிவாஜி கணேசன் நிறைய கட்சி ஆரம்பிச்சாங்க. இந்த கட்சியை நிறைய நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் முன்பகுதியில ஏற்கனவே அனுபவம் உள்ளவர்கள் ஒரு தகவலை சொல்வது, கருத்தை சொல்வது இயல்புங்க. அது வந்து குறையல்ல, அது பேரு. இப்போ திரு விஜய் அவர்கள் இனி வந்து அதிமுகவை கடுமையாக தாக்கல வச்சுங்க, அதிமுக மீது கொள்கை ரீதியாக விமர்சனம் வச்சுங்க, அந்த நேரத்தில் அதிமுகவுடைய எதிர்காலம் வேறு மாதிரி இருக்குங்க. அப்பதான் அரசியல் உருவாகு. இப்ப ஒரு கட்சியை பதிவு பண்றோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு, அதற்கு வந்து வாழ்த்து அப்படிங்கிற முடிஞ்சவங்க இனித்தான் அவருக்கு ஒவ்வொரு விஷயம் இருக்குது. ஒண்ணும் இல்ல, பொருள் புகழ் செல்வாக்கு புலன்பம் நாங்களே மனமழுந்தி புண்ணாகி போச்சுன்னு வேதாத்திரி மாதிரி சொன்னாங்க. அதாவது பொருள் வந்துருச்சு, அடுத்து பொருள் வந்துருச்சு, செல்வாக்கு அதிகாரம் வேணும். அப்போ இதை தேடி சினிமா பிரபலங்கள் ஒவ்வொருவரும் விரும்புகிற செயல்தான் இது. இது இவர் விஜய் மட்டுமல்ல, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடித்த காரணத்தினால எல்லாருக்கும் ஆசை உண்டு. அம்மா அவர்கள் திரைத்துறையிலிருந்து வந்து அதிகாரம் இருந்த காரணத்தினால எல்லோருக்கும் ஆசை உண்டு. ஆனால் அந்த இரண்டு தலைவர்களும் அவர்கள் எப்படியெல்லாம் திமுக எம்ஜிஆர், அதிமுக அம்மா எப்படி பொறுப்பெடுத்து நாடுமும் சுற்றுப்பயணம் செய்து நீண்ட அனுபவத்தோடு இந்த பதவிக்கு வந்தாங்க தெரியுமா? எழுத்துடனே வர என்பது முடியாத காரியங்கள். அதிமுக பொறுத்தவரையில் இம்மி அளவு கூட விஜயால் மட்டுமல்ல யாராலும் பாதிப்பு எந்த பாதிப்பும் இல்லைங்க. அப்படி கண்டிக்க முடியல போட்டா பேச
மணிகண்டன் இன்னும் அப்படி பார்க்கலாம். நீங்க திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கியதாக இருந்த பிறகு சரி, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கட்சியில ஆட்சியில வந்தது போல அந்த அப்ப இருந்த காலகட்டம் என்பது வேறு, சமூக வலைதளங்களுடைய வளர்ச்சி என்பது வேறு. இன்னைக்கு டிஜிட்டல் யுகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கப்ப சமூக வலைதளத்துடைய வளர்ச்சி என்பது மிக வேகமாக இருக்கிறது. ஒரு கருத்தை ஒரு குறுகிய நேரத்திற்குள் பல லட்சம் பேருக்கு மிக எளிதில் கொண்டு சேர்க்கின்ற வசதி இன்றைக்கு இருக்கிறது. அந்த வசதி என்பது விஜயனுடைய கொள்கையை கருத்தை சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும், எளிதில் மக்களை சென்று சேர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் சொல்றாங்கல்ல.
இல்ல, அதை நான் ஒத்துக்கிறேங்க. அந்த அந்த சமூக வலைதளங்கிற மிகப்பெரிய கருவிதான் ஒரு மிக எளிய மனிதராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைவர்கள் சொல்ற காரணம் 4.5 ஆண்டு காலம் அவர் செய்த ஆட்சியினுடைய சிறப்பு நல்லாட்சி. இன்னைக்கு திரு ஸ்டாலின் மீது மிக மோசம் மக்கள் மதிப்பீடு செய்யறாங்க. அப்போ சமூக வலைதளங்கள்ல ஸ்டாலின் எடப்பாடி, ஸ்டாலின் எடப்பாடி பார்க்கும் போது எடப்பாடி உயர்ந்து கொண்டே போறார். இதுக்கு சமூக வலைதளமே காரணம். அப்படியே சொல்லுவாங்க, எங்க ஒரு குக்கிரவங்க இப்போ விஜய் மாதிரி ஒரு திரைப்படத்துல பெரிய ப்ராப்ளம் இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமி பற்றி யாருக்குமே தெரியாது. ஒரு மிகச்சாதாரண மனிதர். நேற்று வரை ஒன்னாக்கு வந்து சாப்பிட்டு ஒன்னாக்கு தூங்குதான். ஆனா எனக்கு எப்படி வந்தா நினைச்சு பாருங்க. இந்த சமூக வலைதளங்கள்ல சும்மா வரல. அவர் செய்த சாதனைகள் இன்றைக்கு உச்சத்தில் இருக்கிறது.
இல்ல இல்ல, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 89லிருந்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள், நீண்ட காலம் சட்டப்பேரவை அனுபவம் உண்டு, அமைச்சராக இருந்திருக்கிறார், எம்பியாக இருந்திருக்கிறார், கட்சியினுடைய முக்கிய நால்வர் குழுவில் ஒருவராலாம் இருந்தார் இல்ல, அப்படித்தானே வந்திருக்காரு.
ஒண்ணுல 60 ஆண்டு சார் இல்ல இருக்கலாங்க. இல்ல சார், அதிமுக இல்ல மறுக்கல. அதாவது 1000 எம்எல்ஏ இருந்தா கூட அந்த 4.5 ஆண்டு காலத்துல டெல்டா மாவட்டங்களை பாதுகாப்பு பண்ணாங்க. அவனா சக்தி கிளவு 60 ஆண்டு கால போராட்டம்.